ஹாய், எப்படி email அனுப்புறதுங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். ஒரு mail அனுப்பணும் அப்படின்னா நீங்கள் gmail open பண்ணி கம்போஸுங்கிறத கிளிக் பண்ணாலே இங்கே வந்து ஃப்ரம் டு சப்ஜெக்ட் இங்கே கம்போஸ் மெயிலுன்னு கீழே இருக்கும். ஃப்ரம் டு சப்ஜெக்ட் கம்போஸ் மெயிலுன்னு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரம்மில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாகவே நம்மளோட email id இருக்கும். டூவில் பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்கு கொடுக்குறோமோ, யாருக்கு மெயில் சென்ட் பண்ணுறோமோ அந்த ஐடியை நீங்கள் இதில் போடணும். சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் இதுதான் ரொம்ப important. ஏன் அப்படி சொல்கிறேன்னா அவங்களுக்கு ஈஸியாக வந்து தெரியும். இப்போ வந்து சப் இப்போ நம்ம எஸ்பிஓவில் இருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க, அதை கம்ப்ளீட் பண்ணி மெயில் அனுப்புங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டாஸ்க் கம்ப்ளீட்டட் அப்படின்னு போடுங்க. என்ன ஒரு டைட்டில் கொடுத்து அவங்க இதை பண்ணுங்கன்னு சொல்கிறாங்களோ அந்த டைட்டிலை இந்த சப்ஜெக்டில் போட்டிங்க அப்படின்னா தான் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் எல்லாருமே ஒரே மாதிரி இப்போ போடும்போது அவங்களுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கம்போஸ் email இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டியர் சார் ஆர் மேடம் போடுறதுனா போடுங்க. அப்படி இல்லைன்னா name, staff I D, email I D, phone number, email I D கூட மேலே இருக்கும், no problem. Phone number, social media name, user I D இந்த மாதிரி போட்டுட்டு கீழே ஒரு மெசேஜ் அவங்க படிக்கிறாங்களோ இல்லையோ உங்கள் வெரிஃபிகேஷனில் நீங்கள் டைப் பண்ணி விடுங்க. நான் இந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணிட்டேன், ஸோ இதை கொஞ்சம் வெரிஃபை பண்ணுங்கள், இல்லை கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் அந்த மெசேஜாவது போடுங்க. இங்கிலீஷ்னாலும் சரி தமிழ்னாலும் சரி எப்படியோ ஒன்று அனுப்பி விடுங்க. அப்போ தான் அவங்களுக்கு வந்து வெரிஃபை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுதான் ஒரு ஃபார்மேட். மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த சப்ஜெக்ட், இந்த சப்ஜெக்டில் நீங்கள் போடுறது தான் ஈஸியாக உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் கண்டென்ட்டும் நீங்கள் கரெக்டாக போடணும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா email சேஞ்ச், email ID நான் சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறீங்க. email id சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா இப்போ என்னோடய ஐடி வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன், பாஸ்வேர்டு வந்து என்னால் எடுக்க முடியலை, யூஸ் பண்ண முடியலை அப்படின்னா அப்போ வேறொரு email ஐடியிலேருந்து நீங்கள் வந்து கீழே இங்கே சப்ஜெக்டில் வந்து email id சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு கீழே வந்து டீட்டெயிலாக அடிங்க, டீட்டெயிலாக டைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி என்னோடய email id வந்து என்னால் யூஸ் பண்ண முடியல, ஸோ இந்த email id நான் இனிமேல் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இன்னொன்று என்னென்னா என்னோடய ஐடியவே நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், இன்னொருத்தங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன் அப்படிங்கும்போது உங்களோட mail ஐடியில் உங்களோட மெயிலேருந்து சப்ஜெக்டில் பார்த்தீங்கன்னா email, அதாவது ஐடி ட்ரான்ஸ்ஃபர் email ID சேஞ்சுன்னு கொடுத்துட்டு கீழே வந்து name, staff I D, email I D வந்து இந்த email ஐடிலேருந்து இன்னொரு email ஐடி இன்னொரு email ஐடிக்கு நான் சேஞ்ச் பண்ண போகிறேன், phone நம்பர் சேஞ்ச் பண்ண போகிறேன்னு கொடுங்க. email ஐடி ஒன்லேருந்து email ஐடி டூக்கு நான் சேஞ்ச் பண்ண போகிறேன்னு கொடுங்க. சேம் டைம் என்ன பண்ணணும்னா சேஞ்ச் பண்ண போகிறீங்கள, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்கள, இன்னொருத்தவங்களுக்கு உங்கள் ஐடியை கொடுக்குறீங்க இல்லையா, அவங்க இமெயிலேருந்தும் அவங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் போகணும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும், அவங்களும் ஒரு மெயில் அனுப்பணும். இதேமாரி ஐடி வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், email ஐடி அவங்க வந்து email ஐடி சேஞ்ச் பண்ணுறேன்னு மட்டும் இருந்தால் போதும். கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்றேன், email ஐடி ட்ரான்ஸ்ஃபர்னே போட்டுக்கோங்க சப்ஜெக்டில். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நான் அவங்களுக்கு வந்து கொடுத்துட்றேன், நீங்கள் தாராளமாக சேஞ்ச் பண்ணிக்கோங்க email ஐடியை, என்னோடய அக்செப்டன்ஸில் தான் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லலாம். அதுதான் mail. So email I D transfer பண்ணுறவங்க ரெண்டு mail அனுப்பணும். ஒன்று உங்கள் சைட்லேருந்து, இன்னொன்று ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்க சைட்லேருந்து. ரெண்டு email id அனுப்பணும், ரெண்டு மெசேஜ் email அனுப்பணும். ஓகேங்களா? இதுதான் கரெக்டான ஃபார்மேட்டு. இப்போ கன்ஃபர்மேஷனுக்காக அனுப்புகிறீங்க அப்படின்னா கன்ஃபர்மேஷனுக்கு நம்ம ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்கோம் இல்லையா முன்னாடி வீடியோவில், அந்த ஃபார்மேட்டில் நீங்கள் அனுப்புனா போதும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.